என்னடா வெறும் பானையே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இதுக்குள்ளே ஒரு பெயர் இருக்குது, அதுவும் ரெண்டு சிக்கு வச்சுருக்கு. அதை தான் எப்படியாவது காமிக்கலான்னா பேரண்ட்ஸ் பேர்டு பார்த்தீங்கன்னா அதை காமிக்கிறது அலோவ் பண்ணவே இல்லை. ரொம்பவே கோவத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் வேறு கொஞ்சம் மழையும் வெயிலும் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறனால இந்த பறவைகளுக்கு மூக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது அதோட பீக்ஸுக்கு மேலே அதோட அந்த சின்ன சின்ன இறக்கைகள் எல்லாம் கொஞ்சம் சிதறி இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது பார்த்தீங்கன்னா சளியோட பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் ஏதாவது நம்ம வச்சிட்டோம்னா அது நார்மலாக இருக்கும். அது இல்லை நார்மலான டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிட்டுனா அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிரும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது பார்த்திங்கன்னா பறவைகள் குஞ்சுகளை கொல்லவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வாழறதுக்கு முடியாமல் இருக்கும். அந்த டைமில் எதுக்குடா நீ இருக்கன்னு குட்டிங்களையே கடித்து கொல்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை நிறைய ஹீட்டு தேவைப்படுறனால பேரண்ட்ஸ் ரெண்டுமே அதுக்கு சிக்கிக்கிட்டே இருக்குது. நம்ம கொடுக்கக்கூடிய ரொட்டீன் ஃபுட்டு, அதாவது குஞ்சுகள் இருக்கும்போது நிறைய அளவு சன்ஃப்ளவர் சீடு, கால்சியம் கண்டென்ட், அதாவது கட்டில் ஃபிஷ் போனு, ஃப்ரெஷ் வாட்டர், அது மாதிரி சீடு மிக்ஸ். இதை தவிர மழை இல்லாமல் இருந்ததுன்னா ஸ்ப்ரவுட்ஸுமே கூட சேர்த்து வைப்போம். இது குஞ்சுகள் ரொம்பவே சீக்கிரமாக வளர்கிறதுக்கு யூஸாக இருக்கும். பாருங்கள், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயானதுமே அந்த பேரண்ட் பேர்டு வெளியே வந்துடுச்சு. Happy breeding. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.